அத்தியாயம் ஆறு. மீண்டும் லீதியாளின் வீட்டில். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். சிறையிலிருந்து திரும்பிய பவுலும் சீலாவும் லீதியாளின் வீட்டிற்கு சென்றனர். அங்கு அவரை சேர்ந்த விசுவாசிகள் அனைவரும் கூடினர். நடந்தவற்றை அறிந்து கலங்கி போயிருந்த அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு பவுலும் சீலாவும் அம்பிபோலி, அப்பொல்லோனியா பட்டணங்களை கடந்து தெசலோனிக்கே பட்டணத்திற்கு சென்றார்கள். தெசலோனிக்கே பட்டணத்தில் பவுல். இந்த பட்டணம் மக்கதோனியர்களின் காலத்தில் மகா அலெக்சாந்தரின் குடும்பத்திலுள்ள தெசலோனிக்கா என்ற அவனது சகோதரியின் பெயரில் நிறுவப்பட்டதாகும். காசண்டர் என்ற அரசனின் மனைவிதான் தெசலோனிக்கா. மக்கதோனியர்களின் வீழ்ச்சிக்கு பின் இது ரோம குடியரசிலுள்ள ஒரு பட்டணமாக விளங்கியது. ஐரோப்பாவிற்கும் ஆசியாவிற்கும் இடையே நடந்த வணிகத்திற்கு இந்த பட்டணம் மிகவும் உதவியாக இருந்தது. பின்னர் கிபி முதலாம் நூற்றாண்டில் இது கிரேக்கர்களின் தலைநகரமானது. தெசலோனிக்கா பட்டணத்தில் யூதருக்கு ஒரு ஜெப ஆலயம் இருந்தது. ஓய்வு நாட்களில் அங்கு சென்று பிரசங்கிப்பது பவுலின் வழக்கமாக இருந்தது. இம்முறையும் மூன்று ஓய்வு நாட்கள் அங்கு வேத வாக்கியங்களை அவர்களுக்கு விவரித்து காட்டினார். இயேசுவே மேசியா என்னும் இரட்சகர் என்பதை அவர்களுக்கு அநேக வசனங்களின் மூலம் எடுத்து காட்டினார். கூட்டத்தில் இருந்த சில மக்களும் பக்தியுள்ள திரளான கிரேக்கர்களும் உயர் குடும்பங்களில் உள்ள பல பெண்களும் பவுல் கூறியதை விசுவாசித்து பவுலையும் சீலாவையும் சேர்த்து கொண்டார்கள். யூதர்கள் கலகம் பண்ணுதல். பவுலும் சீலாவும் கூறியதை விசுவாசிக்காத வைராக்கியம் கொண்ட யூதர்கள் அவர்களுக்கு எதிராக கலகம் பண்ணினார்கள். அவர்களுடன் சில பொல்லாத மனிதர்களையும் சேர்த்து கொண்டனர். ஏனெனில் பவுலின் பிரசங்கத்தை கேட்ட ஏராளம் மக்கள் விக்கிரக ஆராதனைகளை விட்டு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். தெசலோனிக்கேயா பட்டணத்தில் ஏற்பட்ட மாற்றம் மக்கதோனியா நாட்டில் மட்டுமல்லாது அகாயா நாடு வரை பிரபலமானது. எதிரிகளான யூதர்களுக்கு இது பிடிக்கவில்லை. யாசோனை தாக்குதல். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனம். தெசலோனிக்கேயாவில் பவுலும் குழுவினரும் யாசோன் ஜேசன் என்ற விசுவாசியின் வீட்டில் தங்கியிருந்தனர்.
ஆத்திரமடைந்த யூதர்கள் பவுலையும் சீலாவையும் இழுத்து கொண்டு போவதற்காக அவர்கள் தங்கியிருந்த யாசோனின் வீட்டை சூழ்ந்து கொண்டனர். அவர்களை அங்கு காணாததால் யாசோனையும் அங்கிருந்த சில விசுவாசிகளையும் பிடித்து பட்டணத்து அதிகாரிகளுக்கு முன்பாக இழுத்து கொண்டு போனார்கள். அவர்கள் அதிகாரிகளிடம், உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இவர்களை யாசோன் தன் வீட்டில் தங்க வைத்துள்ளான். இவர்கள் இயேசு என்னும் வேறொருவனை ராஜா என்று சொல்லி ராயனுடைய சீசர் கட்டளைகளுக்கு விரோதமாக செய்கிறார்கள் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருந்த பொதுமக்களையும் பட்டணத்து அதிகாரிகளையும் கலங்க பண்ணினார்கள். ஜாமீன் எழுதி வாங்குதல். ரோமர்களின் அரசாட்சியில் ஒரு கட்டளையை கொடுத்துவிட்டு அதற்கு ஈடாக பணத்தை வாங்குவது வழக்கம். அப்படியே யாசோனிடமிருந்து பணைய பணத்தை வாங்கிவிட்டு அவர்களை விடுவித்தார்கள். பெரோயா பட்டணத்தில் பவுல். உடனடியாக பவுல் தெசலோனிக்கே பட்டணத்தை விட்டு வெளியேற வேண்டுமென்று அதிகாரிகள் கட்டளையிட்டிருக்க வேண்டும். அதனால்தான் இரவோடு இரவாக பவுலையும் சீலாவையும் பெரோயா பட்டணத்திற்கு அனுப்பினார்கள். அங்கு அவர்கள் ஜெப ஆலயத்திற்கு சென்றார்கள். பெரோயா பட்டணத்தில் நிறைய விசுவாசிகள் இருந்தனர். இது தெசலோனிக்கேயின் அருகிலுள்ள பட்டணமாகும். அந்த பட்டணத்து மக்கள் முழு மனதுடன் வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள். காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வசனத்தை ஆராய்ந்து பார்த்ததால் அவர்கள் தெசலோனிக்கேயாவில் உள்ள விசுவாசிகளை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். பெரோயா பட்டணத்தில் உள்ள கனம் பொருந்திய ஸ்திரீகள், அதாவது உயர் அரச குடும்ப பெண்கள் பலரும் யூதர்களும் விசுவாசித்து வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள். எதிரிகளின் சூழ்ச்சி. பெரோயாவில் நடந்த பவுலின் ஊழியத்தை தெசலோனிக்கேயாவில் உள்ள எதிரிகளான யூதர்கள் அறிந்தார்கள். அவர்கள் தெசலோனிக்கேயாவுக்கு வந்து அங்கேயும் மக்களை கிறிஸ்தவத்திற்கு எதிராக கிளப்பிவிட்டார்கள். உடனே அவர்கள் பவுலை அத்தேனே பட்டணத்திற்கு அனுப்பிவிட்டனர். சீலாவும் தீமோத்தேயாவும் பெரோயாவில் தங்கி ஊழியம் செய்தனர். கடைசியாக சிந்தனைக்கு. பெரோயா பட்டணத்தில் ஏராளம் மக்கள் பவுலுக்கு ஆதரவாக இருந்ததும் பொறாமை பிடித்த யூதர்கள் மக்களிடம் கோல் சொல்லி அவர்களை தூண்டிவிட்டு கலகத்தை உண்டாக்குகிறார்கள். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இன்று நம் நிலைமை என்ன? சிந்திப்போம்.
அத்தியாயம் ஏழு. அத்தேனே ஏதேன்ஸ் பட்டணத்தில் பவுல். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் பதினாறு முதல் முப்பத்தி மூன்றாம் வசனம் வரை. அத்தேனே ஏதேன்ஸ் பட்டணத்தில் சீலாவும் சைலஸ் தீமோத்தேயுவும் வருவதற்காக காத்து கொண்டிருந்தார் பவுல். பொழுதை வீணே கழிப்பதற்கு மனமின்றி அத்தேனே நகரை சுற்றி பார்த்தார். அக்காலத்தில் அத்தேனே எனப்பட்ட ஏதேன்ஸ் பட்டணம் செல்வ செழிப்பும் கலாச்சார சிறப்பும் வணிகமும் செழித்தோங்கிய ஐரோப்பிய பட்டணமாக விளங்கியது. நீண்ட நகரங்களையுடையது. கிரேக்க ஆட்சிக்கு கீழ்ப்பட்டிருந்தது. அத்தேனா என்ற தேவதை தான் அவர்களது கடவுள். நகரம் முழுவதும் விக்கிரகங்களாலும் பலிபீடங்களாலும் நிறைந்திருந்தது. அங்கு அரியோபகஸ் எனப்படும் மார்ஸ் மேடை இருந்தது. அது ஒரு மலை உச்சியில் இருந்தது. அங்கு தத்துவ ஞானிகளும் மேதைகளும் கூடி விவாதங்களை நடத்துவர். பின்னர் அது ரோம அரசாட்சியின் கீழ் வந்தது. அத்தேனே பட்டணத்தில் கண்ட சீரழிவுகளால் பவுலின் உள்ளம் கொதித்தது. ஆவியில் வைராக்கியமடைந்தார். தினமும் ஜெப ஆலயத்திற்கு சென்று யூதர்களுக்கு இயேசுவை பற்றி போதித்தார். யூதர்களில் பலர் இயேசு கிறிஸ்துவை மேசியா என்று ஏற்றுக்கொள்ளாதவர்கள். மேலும் ஏதேன்ஸ் பட்டணத்தில் காணப்பட்ட பக்தியுள்ள மக்களோடும் பேசி அவர்களை ஆண்டவருக்குள் வழிநடத்தினார். சந்தை வெளிகளில் பவுல் ஏதேன்ஸ் பட்டணத்திலுள்ள சந்தை வெளிகளுக்கு சென்று அங்கு சந்தித்த மனிதர்களுடன் இயேசு கிறிஸ்துவை பற்றி கூறினார். தினமும் இது அவருடைய வழக்கமாயிருந்தது. எப்பிக்கூரருடனும் ஸ்தோயிக்கருடனும் வாக்குவாதம். பிசி முன்னூற்றி ஏழில் எப்பிக்கூரஸ் என்னும் தத்துவ ஞானி வாழ்ந்தார். வாழ்வில் உண்டு மகிழ்ந்து இன்பமுடன் இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை அவர் தொடங்கினார். அதை பின்பற்றியவர்கள் எப்பிக்கூரர்கள் எண்ணப்பட்டனர். ஜெனோ ஆஃப் சைட்டியம் என்பவர் ஏடி மூன்றாம் நூற்றாண்டில் ஸ்தோயிசம் என்ற தத்துவத்தை தொடங்கினார். இதை பின்பற்றியவர்கள் ஸ்தோயிக்கர் எனப்பட்டனர். வாழ்வில் இன்பமோ துன்பமோ எது வந்தாலும் அதை ஒரே நிலைப்பாட்டுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே இவர்களது கொள்கை ஆகும். இவர்கள் பவுலுடன் வாக்குவாதம் பண்ணினார்கள். சிலர் இந்த வாயாடி என்ன பேசப் போகிறான் என்றார்கள். சிலர் இவன் அந்நிய தேவதைகளை அறிவிக்கிறவனாக காணப்படுகிறான் என்றார்கள். இயேசு கிறிஸ்துவையும் உயிர்த்தெழுதலையும் பற்றி பேசினதால் அந்த மக்கள் இவ்வாறு கூறினார்கள்.
மார்ஸ் மேடையில் பவுல். பவுல் கூறிய இயேசு கிறிஸ்துவை பற்றி மேலும் அறிய வேண்டும் என்ற ஆவல் அவர்களுக்கு வந்தது. எனவே அவரை மார்ஸ் மேடைக்கு அழைத்து சென்றனர். நீ சொல்லுகிற புதிதான உபதேசம் இன்னதென்று நாங்கள் அறியலாமா என்று கேட்டார்கள். அக்காலத்தில் மிகவும் பெயர் பெற்ற சொற்பொழிவு அரங்கமாக மார்ஸ் மேடை திகழ்ந்தது. அத்தெனே பட்டணத்தாரின் நீதிமன்ற வளாகமாகவும் அது செயல்பட்டது. அவர்களது தெய்வ பக்தியை முதலில் பாராட்டி புகழ்ந்துவிட்டு செய்தியை தொடர்ந்தார் பவுல். நீங்கள் மிகுந்த தேவ பக்தி உள்ளவர்கள் என்று காண்கிறேன். எப்படியென்றால், நான் உங்கள் பட்டணத்தை சுற்றி பார்த்தபோது அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதப்பட்ட ஒரு பலிபீடத்தை கண்டேன். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். உலகத்தையும் அதிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிறபடியால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை. மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் குறித்திருக்கிறார். கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. ஏனெனில் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். அப்படியே உங்கள் புலவர்களிலும் சிலர் நாம் அவருடைய சந்ததியார் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாம் தேவனுடைய சந்ததியாராயிருக்க மனுஷருடைய சித்திர வேலைகளினாலும் யுக்தியினாலும் உருவாகின பொன், வெள்ளி, கல் இவைகளுக்கு தெய்வம் ஒப்பாயிருக்கும் என்று நாம் நினைக்கலாகாது. அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போலிருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டுமென்று எங்குமுள்ள மனுஷருக்கெல்லாம் கட்டளையிடுகிறார். மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயந்தீர்ப்பார். அந்த மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே அதன் நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணினார் என்று முடித்தார். மக்களின் செயல்பாடுகள். இதை கேட்ட மக்களில் சிலர் அவரை எதிர்த்தார்கள். மரித்தோரின் உயிர்த்தெழுதலை அவர்கள் நம்பாமல் இகழ்ந்தார்கள். சிலர் நீ சொல்லுகிறதை இன்னொரு வேளை கேட்போம் என்றார்கள். ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலை இல்லாத அவர்களை விட்டு பவுல் போய்விட்டார். சிலர் அவரை பற்றி கொண்டு விசுவாசிகள் ஆனார்கள்.
மார்ஸ் மேடையின் நீதிபதி மனம் மாறுதல். மார்ஸ் மேடை புகழ்பெற்ற நீதிமன்ற வளாகம் ஆகும். அங்குள்ள நீதிபதிகளும் பவுலின் பேச்சை கேட்டனர். நீதிபதிகளில் ஒருவனாகிய தியோனிசியு என்பவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். மனமாற்றம் அடைந்தவர்களுள் தாமரி என்ற பெண்மணியும் அவர்களுடனே வேறு சிலரும் இருந்தார்கள். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். பவுலின் மார்ஸ் மேடை உரை அவரது அஞ்சாமையையும் சூழ்நிலைக்கு ஏற்ப எப்படி சுவிசேஷத்தை கூற வேண்டும் என்பதையும் விளக்குகிறது. இதில் பார்வையாளர்களாக பங்கேற்றவர்கள் யூனிவர்சிட்டி சிட்டி ஆஃப் ஏதேன்ஸ் இன் தத்துவ ஞானிகளும் ஆய்வாளர்களும் ஆவார்கள். இதில் பெரிய வெற்றி கிடைக்கவில்லை. பின்னர் அவர் நான் இனிமேல் புறஜாதிகளிடத்திற்கு போகிறேன் என்று முடிவு செய்ததற்கும் இந்த நிகழ்வு ஒரு காரணமாகும். கடைசியாக சிந்தனைக்கு. அன்பானவர்களே, பல்கலைக்கழகங்களின் பட்டணமாகிய ஏதேன்ஸில் அத்தேனே பவுல் பெரிய தத்துவ ஞானிகளுக்கும் நீதிபதிகளுக்கும் இயேசுவை பற்றி எடுத்துக்கூறி விவாதிக்கிறார். எருசலேமில் பெரிய அறிவாளியான கமாலியேலின் பாதத்தின் அருகே வளர்ந்தவர். அதாவது எருசலேமில் தங்கி கல்வி கற்றவர். அப்போஸ்தலர் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அப்படி அவர் கற்ற உயர் படிப்பு பல்வேறு தத்துவ ஞானிகளுக்கு இயேசுவை பற்றி எடுத்துக்கூற உதவியது. மார்ஸ் மேடை என்ற புகழ்பெற்ற நீதிமன்ற வளாகத்திலுள்ள நீதிபதி இவரது உரையை கேட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டார் என்பது நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகின்றதல்லவா? அத்தியாயம் எட்டு. கொரிந்தில் பவுல். அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினேழாம் வசனம் வரை. கொரிந்து பட்டணம் ஏதேன்ஸை அத்தேனே விட ஐந்து மடங்கு பெரியது. கிரேக்க நாட்டின் நீளமான அதிக முக்கியத்துவம் வாய்ந்த பட்டணங்களுள் ஒன்று. கிமு நானூறில் இங்கு தொண்ணூறாயிரம் மக்கள் வாழ்ந்து வந்தனர். இதை ஆண்ட பெரியாண்டர் என்னும் மன்னன் கிரேக்க நாட்டின் ஏழு ஞானிகளுள் வைஸ்மன் ஒருவர் ஆவார். கொரிந்து பட்டணம் கலை, வணிகம், விளையாட்டு, சிற்பம் அனைத்திலும் சிறந்த சுற்றுலா மையமாக விளங்கியது. இஸ்த்மியன் கேம்ஸ் எனப்படும் சர்வதேச விளையாட்டு கொரிந்தில் வைத்து நடக்கும். இஸ்த்மஸ் ஆஃப் கொரிந்த் என்ற அடைமொழியை பெற்ற பட்டணம் இது. பெரிய ஸ்டேடியம், தியேட்டர்களுடன் wrestling, boxing, javelin, long jump, chariot racing என பல போட்டிகள் இங்கு நடக்கும். பெண்களும் இப்போட்டிகளில் கலந்து கொள்வர்.
விக்கிரக ஆராதனைகளுடன் அனைத்து பாவங்களும் கேளிக்கைகளும் இங்கு மிகுந்து இருந்தன. பவுல் இங்கு பதினெட்டு மாதங்கள் தங்கி இருந்தார். அவரது நிருபங்களில் ஓட்டப்பந்தயம், கிரீடம், பந்தயத்திற்காக ஓடுபவர்கள் பற்றிய பல குறிப்புகள் இருக்கும். அவை அனைத்தும் இங்கு வாழ்ந்ததன் வெளிப்பாடுகள் ஆகும். அத்தேனே பட்டண ஊழியங்களை முடித்துவிட்டு பவுல் கொரிந்து பட்டணத்திற்கு சென்றார். ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவுடன் சந்திப்பு. அங்கு ஆக்கில்லா என்ற யூதனையும் அவரது மனைவி பிரிஸ்கில்லாவையும் சந்தித்தார். இவர் பொந்துவில் பாண்டஸ் பிறந்தவர். கிலவுதிராயன் ஒரு குடிமதிப்பு சென்சஸ் எடுக்க கட்டளையிட்டார். அதில் ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி எழுபத்தி இரண்டு ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் தவிர ரோமில் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்காக ரோமில் உள்ள அனைத்து யூதர்களும் வெளியேற வேண்டும் என்று கிளாடியஸ் கிலவுதிராயன் சக்கரவர்த்தி கட்டளையிட்டதால் ஆக்கில்லா கிரேக்க நாட்டிலுள்ள கொரிந்து பட்டணத்தில் வாழ்ந்து வந்தார். பவுல் ஆக்கிலா தம்பதியரை சந்திக்க சென்றார். அவர்கள் கூடார தொழில் செய்பவர்கள். பவுலும் அவர்களுடன் கூடாரங்கள் செய்யும் தொழிலில் ஈடுபட்டு அன்றாட செலவுகளுக்குரிய பணத்தை சம்பாதித்து வந்தார். ஓய்வு நாள் தோறும் பிரசங்கம். ஓய்வு நாட்கள் தோறும் அவர் ஜெப ஆலயத்திற்கு சென்று யூதர்களுக்கும் கிரேக்கர்களுக்கும் உபதேசித்தார். யூதர்களும் கிரேக்கர்களும் இருவேறு கோணங்களில் உள்ளவர்கள். யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை மேசியா என்று ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அதை தவிர நியாயப்பிரமாணத்தை இம்மி பிசகாமல் கடைபிடிப்பவர்கள். ஆனால் கிரேக்கர்கள் விக்கிரக வழிபாடுகளை பின்பற்றுபவர்கள். இந்த இரண்டு விதமான முரட்டாட்டம் மிக்க ஜனங்களுக்கும் பவுல் போதித்து வந்தார். தீமோத்தேயுவையும் சீலாவையும் சந்தித்தல். பவுலின் இரு கைகள் போன்று விளங்கியவர்கள் தீமோத்தேயுவும் சீலாவும். அவர்கள் மாசிடோனியாவில் இருந்து மெக்கதோனியா வந்து பவுலை சந்தித்தார்கள். அவர்களை கண்டதும் அவருக்கு ஆவியில் உற்சாகம் பிறந்தது. மீண்டும் முழு நேரமும் பிரசங்க ஊழியத்தில் ஈடுபட்டார். யூதர்களுடன் வாக்குவாதம். யூதர்கள் ஆவிக்குரிய பெருமையுடையவர்கள், பிடிவாத குணம் உடையவர்கள், இயேசு கிறிஸ்துவை மிகவும் அற்பமாக நினைப்பவர்கள். பரிசேயர்கள், சதுசேயர்கள் அனைவரும் யூதர்களே. கொரிந்து பட்டண யூதர்களிடம் மேசியா எனும் இரட்சகர் இயேசு கிறிஸ்துதான் என்று பலவித எடுத்துக்காட்டுகளுடன் விளக்கினார். ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
அவர்கள் அவரை எதிர்த்து பேசி தூஷித்தனர். அதனை கண்ட பவுலுக்கு கோபம் வந்தது. அவர் தன் வஸ்திரத்தை உதறி, உங்கள் இரத்தப்பழி உங்கள் தலையின் மேல் இருக்கும், நான் சுத்தமாயிருக்கிறேன், இது முதல் புறஜாதியாரிடத்திற்கு, அதாவது யூதர்கள் அல்லாத மக்களிடத்திற்கு போகிறேன் என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். யுஸ்துவின் வீட்டில். பின்னர் பவுல் ஜெப ஆலயத்திற்கு அருகில் இருந்த யுஸ்து எனப்பட்ட ஒருவரின் வீட்டிற்கு சென்றார். யுஸ்து கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர். ஜெப ஆலய தலைவனான கிறிஸ்பு பவுலின் பிரசங்கத்தை கேட்டு தன் வீட்டார் அனைவரோடும் கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவன் ஆனான். மேலும் கொரிந்தியர்களில் அநேகரும் இவரது வசனத்தை கேட்டு ஞானஸ்நானம் பெற்றார்கள். ரோம கவர்னர் கல்லியோவின் நியாய தீர்ப்பு. அந்நாட்களில் கல்லியோன் என்பவர் அகாயா நாட்டின் அதிபதி, ரோமன் செனேட்டர் ஆனார். இவரது முழு பெயர் லூசியஸ் ஜூனியஸ் கலியோ அனேனியஸ் என்பதாகும். இவர் புகழ்பெற்ற எழுத்தாளர் செனெக்காவின் சகோதரர் ஆவார். இவர் பதவியேற்றதும் யூதர்கள் அனைவரும் பவுலுக்கு விரோதமாக எழும்பினார்கள். அவரை கல்லியோவின் நியாயாசனத்துக்கு முன்பாக கொண்டு போனார்கள். இவன் நியாயப்பிரமாணத்திற்கு எதிராக தேவனை சேவிக்கும்படி மனுஷருக்கு போதிக்கிறான் என்று குற்றஞ்சாட்டினார்கள். கல்லியோன் யூதர்களும் அதிகாரிகளும் கிறிஸ்தவ மதத்தையும் கிறிஸ்தவர்களையும் ஒடுக்குவதை பற்றி அறிந்து கோபத்தில் இருந்தான். இந்த குற்றச்சாட்டை கேட்டதும் பவுல் பதிலளிக்க முற்பட்டார். உடனே கல்லியோன் யூதர்களிடம், யூதர்களே, இது ஒரு அநியாயமாய் அல்லது பொல்லாத நடக்கையாய் இருக்குமேயானால் நான் உங்களுக்கு பொறுமையாய் செவி கொடுத்திருப்பேன். ஆனால் இது உங்களது சொற்களுக்கும் நாமத்துக்கும் உங்கள் வேதத்துக்கும் அடுத்த தர்க்கமாகும். இப்படிப்பட்டவற்றை குறித்து விசாரிக்க எனக்கு மனதில்லை. நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை நியாயாசனத்தினின்று துரத்திவிட்டான். அவமானப்பட்ட யூதர்கள். யூதர்களுக்கோ பெரிய அவமானம், கிரேக்கர்களுக்கும் தான். கிரேக்கர்களுக்கு வந்த கோபத்தில் ஜெப ஆலய தலைவனாகிய சொஸ்தெனேயை பிடித்து நியாயாசனத்துக்கு முன்பாக வைத்து அடித்தார்கள். இதை கண்ட கல்லியோன் ஒன்றுமே கூறவில்லை. இதற்கு பின்னர் பல நாட்கள் பவுல் விசுவாசிகளுடன் கொரிந்து பட்டணத்தில் தங்கி இருந்தார்.